குடும்பங்களின் அரசி அன்னை மரியாள். வான்லோக ராணி, வையக ராணி, மண்மீதிலே புனித மாதுனி. வான்லோக ராணி, வையக ராணி, மண்மீதிலே புனித மாதுனி. மண்மீதிலே புனித மாதுனி. நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். லூக்கா 1:38. கடவுள் அன்னை மரியாளிடம் தம் ஒரே மகன் இயேசுவுக்கு தாயாக இருக்குமாறு அழைப்பு விடுத்தார். அன்னையும் அதற்கு சம்மதம் தெரிவித்து தம் கணவர் புனித யோசேப்புடன் இணைந்து குழந்தை இயேசுவை உடல் வளர்ச்சியிலும் ஞானத்திலும் சிறந்தவராக வளர்த்து வந்தார். குடும்பங்களின் அரசி என்ற பட்டம் திரு அவையின் தாய் என்பதோடு தொடர்புடையது. எனவேதான் குடும்பம் ஒரு குட்டி திருச்சபை என்று நாம் கூறுகிறோம். குடும்பங்களின் அரசி, அரசி என்று ஏன் அன்னை மரியாள் அழைக்கப்படுகிறார்? ஒரு பெண் தன் குடும்பத்திற்கு வேண்டுமானால் அரசியாக விளங்கலாம். ஆனால் உலகில் உள்ள ஒட்டுமொத்த எல்லா குடும்பங்களுக்கும் நம் அன்னை மரியாள் அரசியாக விளங்குகிறார் என்றால் இதை குறித்து நாம் சற்றே சிந்திக்க வேண்டும். ஒரு பெண்ணிடம் என்னென்ன நற்குணங்கள் இருக்க வேண்டுமோ அத்தனை நற்குணங்களும் அன்னை மரியாளிடம் முழுமையாக பூரணமாக விளங்கின.
தாழ்ச்சி, கீழ்ப்படிதல், பொறுமை, தூய்மை, முன்மதி, நம்பிக்கை, பக்தி, இரக்கம் என்று மரியாளின் பண்புகளை இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த பண்புகளில் தலையான பண்பு கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது என்று 1 சாமுவேல் 15:22 வாசிக்கிறோம். அன்னை மரியாளிடம் இந்த கீழ்ப்படிதல் என்ற பண்பு இருந்ததனால்தான் கடவுளின் அழைப்புக்கு ஆம் என்று பதில் கொடுத்தார். ஆனால் சோதரமே, அன்னை மரியாள் கூறிய அந்த ஆம் என்ற பதில் அவ்வளவு சுலபமானது அல்ல. ஏனெனில் அன்னை மரியாள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் யூத சமுதாயத்தில் ஒரு பெண் கணவனை அறியாமல் கருவுற்றிருக்கிறாள் என்று தெரிந்தால் அந்த பெண்ணுக்கு மரணம் நிச்சயம். கல்லால் எறிந்து அந்த பெண்ணை கொல்வார்கள். அது மட்டுமா, எல்லோருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக வேண்டி வரும். ஆனால் மரியா இதற்கெல்லாம் அஞ்சவே இல்லை. மன உறுதியுடன் நின்றார். இன்று நம் அநேக குடும்பங்களில் பெண்களாகிய நாம் கீழ்ப்படிதல் என்ற நற்பண்பை பெற்றிருக்கிறோமா? கணவருக்கும் பெரியோருக்கும் தாழ்ந்து போகும் குணம் நம்மிடம் உள்ளதா? எனக்கு எல்லாம் தெரியும், நான் செய்வதுதான் சரி என்று எல்லாவற்றிலும் நான் நான் என்ற ஈகோ குணம் கொண்டவர்களாக இருக்கிறோமா? அன்னை மரியாளைப் போல நாம் மாறுவது எப்போது? சிந்திப்போம். குடும்பங்களின் அரசி, அருள்மிக பெற்றவராகிய அன்னை மரியாளிடம் நம் குடும்பங்களை ஒப்படைப்போம். அம்மா, உம்மிடம் காணப்படும் அந்த நற்பண்புகளால் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் நிரப்பும். குடும்பங்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.